மதுரையில் நவராத்திரி விழாவுக்கு கொழு பொம்மைகள் விற்பனை தொடங்கியது. பெண் சக்தியை போற்றும் மிக உன்னத பண்டிகை மற்றும் பெண்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக நவராத்திரி திகழ்கிறது. பெண் சக்தியை போற்றும் மிக உன்னத பண்டிகைகளில் நவராத்திரியும் ஒன்று. வருடத்திற்கு மொத்தம் நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரிக்கு முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி தேவியும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியையும் வழிபடுகின்றனர். நவராத்திரியை ஒன்பது நாட்கள் அம்பிகையை ஒன்பது விதமான சக்தியாக போற்றி பெண்கள் வழிபடுகின்றனர். கொலுபொம்மைகளை அலங்கரித்து சிறப்பு பூஜைகள் செய்தும் வழிபடுகின்றனர். பிரதமை திதி துவங்கி அஷ்டமி வரையிலான ஒன்பது நாட்களும் நவராத்திரி என்றும், பத்தாவது நாளை விஜயதசமி என்றும் கொண்டாடப்படுகின்றது. இந்த விழாவிற்கான கொலுபொம்மைகள் மதுரையில் விற்பனையாகி வருகிறது. பெண்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி கொலுபொம்மை தயாரிப்பாளர்களிடம் கலந்துரையாடும் காட்சியை பார்க்கலாம்.
வணக்கம் மேடம். மதுரையில் நவராத்திரி விழாவை ஒட்டிட்டு அனைத்து கடைகளிலும் நவராத்திரி பொம்மையை வாங்க பெண்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. இந்த நவராத்திரி விழா எதற்காக கொண்டாடப்படுகிறது, அதன் சிறப்பு அம்சம் என்ன? மதுரை வாசி நம்மளோட கலந்து உரையாடுவார்.
பெண்களுக்கு வந்து இது உகந்ததான ஒரு தினம். அந்த நேரம் வந்து நம்மளுக்கு இரவு நேரங்கள்ல வழிபாடு முடிந்த உடனே ஆளாட்டி எடுத்ததுக்கு அப்புறம் வர்றவங்களுக்கு எல்லாமே நெய்வேத்தியமாக பயிர் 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 வகைகள் ஃபுல்லாமே அவிச்சு அவங்களுக்கு வர்றவங்களுக்கு ஃபுல்லா கொடுப்போம். கடைசி அந்த ஆயுத பூஜை நிறைவு பெற நாள் அன்னைக்கு சுமங்கலிகளுக்கெல்லாம் வந்து தேங்காய், வாழைப்பழம், புடவை இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது ரொம்ப சிறந்த வழிபாடாக இது கருதப்படுது. அது வந்து ஒன்பது நாள் வந்து கொண்டாட வேண்டியது இது. துர்க்கை, சரஸ்வதி, மகாலட்சுமி இப்படி மூணு அது மூணு தெய்வ தெய்வங்களையும் நம்ம வழிபடுற நாள் தான் நவராத்திரி கொலுன்றது. அது அதோட தொடர்ச்சியாக ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அது மூணு நாள் கடைசியாக வருவது குழந்தைகளுக்காக நம்ம கல்வியில சிறந்து வள விளங்குறதுக்காக அதை நம்ம வந்து கும்பிடுறோம். இந்த ஒரே இந்த ஆறு நாள் அந்த அம்மனை நம்ம வாழ வணங்கும் போது நம்ம நினைச்ச வேண்டுதலை ஃபுல்லாமே நிறைவேற்றி கொடுக்கறது அந்த நவராத்திரி கொலுல மட்டும்தான் ரொம்ப விசேஷமா நடக்கும். நம்ம இரவு நேரங்கள்ல கோயில்கள் எல்லாம் போனோம்னா அலங்கார பொம்மையெல்லாம் நல்லா வாங்கி பார்த்துட்டு அதே தெய்வங்களுக்கு நம்ம வந்து ஆசீர்வாதங்களை பெற்று நல்லா வழி வழிபட்டு வாழ் வரலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.